ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் Healer Sasikala. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் லாஸ்ட்டாக சொல்லியிருந்தேன், இறைவன் அப்படின்றவங்க நமக்குள்ளே தான் இருக்காங்க, வெளியில் தேடக்கூடாது, அதை தவத்தின் மூலம் தான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக சொல்லியிருந்தேன். சரிங்களா? உண்மையாகவே இறைவன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தவம் பண் தவம் பண்ணுறோம், சரிங்களா? தவம் மட்டும் பண்ணால் போதுமா, இல்லை நான் கோயில் மட்டும் போனால் போதுமா அப்படின்னு கேட்குறீங்க அப்படின்னா, தவம் பண்ணுறதோட கோவில் போகிறதோட முக்கியமான விஷயம் ஒன்று இருக்குது. இறைவன் மேலே உண்மையான அன்போடு இருக்கணும். சரிங்களா? யோசிச்சு பாருங்கள், நம்ம இறைவன் மேலே உண்மையான அன்போடு இருக்கோமா? ஒரு கோயில் போகிறோம், சரிங்களா? நான் வந்து போன வீடியோவில் சொல்லியிருந்தேன், கோயில் போகிறது, பூஜைகள், பரிகாரங்கள், இது எல்லாமே நம்ம நம்பிக்கைகள் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படி சொன்னேன் அப்படின்னா, கோவில் அப்படின்றது ஒரு மிகச்சிறந்த ஒரு விஷயம். அங்கே வந்து இறைவனோட ஆற்றல் நிறைஞ்சிருக்கு, சரிங்களா? நீங்கள் அங்கே போகிறீங்க, அங்கே போயிட்டு நீங்கள் எதை பற்றி யோசிக்கிறீங்கன்னு கொஞ்சம் எல்லோரும் யோசித்து பார்ப்போமே. கோவில் போயிட்டு என்ன பண்ணுறோம்? இறைவனுக்காக நம்ம நேரத்தை ஒதுக்குறோமா, இல்லை அங்கேயும் போய் இறைவன்கிட்ட எனக்கு இது வேணும் அது வேணும்னு சொல்லி அங்கேயும் நமக்காக யோசிக்கிறோமா? நமக்கு தேவையான எல்லாமே இறைவன் கொடுத்துருக்காங்க. நம்ம இந்த பூமியில் அவங்களோட விருப்பப்படி தான் வாழ்ந்துட்டுருக்கோம், அவங்க தான் நம்மளை வாழ வச்சிட்ருக்காங்க, சரிங்களா? இந்த பஞ்சபூதங்கள் இல்லை அப்படின்னா நம்மளால் வாழ முடியாது. நீர் இல்லைன்னா வாழ முடியாது, காற்று இல்லைன்னா வாழ முடியாது, நிலம் இல்லைன்னா வாழ முடியாது, சரிங்களா? இந்த உடம்பே உங்களுக்கு பஞ்சபூதங்களாலான கலவை, சரிங்களா? அப்படி இருக்கும்போது இவ்வளோ விஷயத்தை கொடுத்துருக்க இறைவனுக்கு இன்னும் நமக்கு என்ன கொடுக்கணும் அப்படின்னு தெரியும். நம்ம பிறந்து வந்ததுக்கான காரணம் நம்ம தான் மறந்துட்டோம், அது இறைவனுக்கு தெளிவாக தெரியும். ஆனால் இவ்வளோத்தையும் கொடுத்த இறைவனுக்கு ஒரு நாள் கூட நம்ம நன்றி சொல்கிறது கிடையாது. அவர்கிட்ட போயிட்டு உட்காந்து, ஐயா நீ எப்படி ஐயா இருக்க அப்படின்னு அவங்கள பார்த்து கேள்வி கேட்க கேட்கறது கிடையாது. இன்னும் கேட்டால் அவங்க அவங்க மேலே உண்மையான அன்பை நம்ம வந்து அவங்களுக்கு கொடுக்கறதே கிடையாது. அவங்களோட நேரத்தையும் நம்ம தான் உபயோகப்படுத்திக்கிறோமே தவிர அவங்களுக்கு அந்த அன்பை கொடுக்க மாட்டோம், சரிங்களா? இதுதான். இப்போ கோவில் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா என்ன பண்ணணும் தெரியுமா? கோவில் போகலாம், போயிட்டு அங்கே இருக்கிற சூழ்நிலையில் அமைதியாக உட்காந்து தவம் பண்ணணும், சரிங்களா? தவம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் கண்ணை மூடி உட்காரலனாலும் பரவாயில்ல, கோவிலில் போய் உங்களுக்காக நீங்கள் எதையுமே கேட்க வேண்டாம். இறைவனுக்கு தெளிவாக தெரியும் நமக்கு எதை கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும், எப்போ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? ஸோ இதை தான் நான் இன்றைக்கி சொல்லணும்னு நினச்சேன். இறைவன் மேலே உண்மையான அன்போடு இருங்க, இறைவனை நேசிங்க. உண்மையான அன்பு என்ன அப்படின்னா, இந்த பூமி நமக்கானதுன்னு நினச்சிட்ருக்கோம். கண்டிப்பாக கிடையாதுங்க. இந்த பூமி எல்லாருக்குமானது, சரிங்களா? இந்த இந்த பூமியில் வாழற எல்லா ஜீவனுக்குமானது. இது வந்து ஏற்றுக்க முதல்ல பழகுங்க, சரிங்களா? இதுதான் நான் இன்றைக்கி சொல்லணும்னு நினச்சேன். இறைவன்கிட்ட உண்மையான அன்போடு இருங்க. கோவில் போகிறீங்க அப்படின்னா அமைதியாக போயிட்டு அமைதியாக வாங்க. இறைவன் கூட உள்ளே இருந்து பேச ஆரம்பிங்க. அவருக்கு உங்களோட அன்பை நீங்கள் கொடுக்க ஆரம்பிங்க, சரிங்களா? இதை தான் நம்ம இறைவனுக்கு கொடுக்க முடியும். நம்மளோட அன்பை மட்டும்தான் இறைவனுக்கு கொடுக்க முடியும். வேறு எல்லாமே அவர் நமக்கு கொடுத்தது தான், சரிங்களா? இப்போ ஒரு பழமாகட்டும், இல்லை ஒரு நீரே வச்சு நம்ம வந்து இறைவனுக்கு கொடுக்குறோன்னு வைங்களேன், அது கூட அவர் கொடுத்தது தான். அப்போ நம்ம எதை கொடுக்க முடியும்? நம்ம எதை உருவாக்கி வச்சுருக்கோம்? எல்லாமே இறைவன் கொடுத்த விஷயத்தை தான் உருவாக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா? அப்படி பார்க்கும்போது நம்ம எதை கொடுக்க முடியும் அப்படின்னா நம்ம நம்மளை தான் கொடுக்க முடியும், சரிங்களா? நம்மளை தான் இறைவன்கிட்ட ஒப்படைக்க முடியும். நம்மளோட அன்பை மட்டும்தான் இறைவன் எதிர்பார்க்குறாங்க. அந்த இறைவனுக்கு நீங்கள் அதை தான் கொடுக்கணும், சரிங்களா? இதுதான் இன்றைக்கி நான் சொல்லணும்னு நினச்சது. நன்றி. வாழ்க வளமுடன்.